காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. பிடிச்சி நைட்டுல பறக்க போற ஹைட்டுல. காசு பணம் துட்டு மணி மணி. ஏ எப்ப இவ்ளோ காசு ஒரே அடியா பார்த்து எம்பட்டு நாள் ஆச்சு. நம்ம காலேஜ் போற காலத்துல கூட நம்ம அம்மா நமக்கு அஞ்சு பத்து தான் தரும். இம்மா காசு கண்ணுலயே காட்டாது. ம், நல்ல வேளை மாமியார் வீட்டை விட்டு வந்துட்டோம். அதான் ஒரே அடியா ஜாலியா கூத்தடிக்க வேண்டியதுதான் இனிமே. ஏ எப்ப எவ்வளவு பணம் எவ்வளவு பணம். இவ என்ன காசு பணத்தெல்லாம் தூக்கி போட்டு விளையாடின்னு இருக்கா? என்னவா இருக்கும்? நானே காசு காசுன்னு சத்தம் கேக்குதே, நீங்க வந்து பார்த்தா இவ காசு பணத்தோட எல்லாம் விளையாடுறா. இந்த விஷயம் சின்ன பொண்ணுக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியலையே. வசந்தி, இன்னைக்கு நீ நிறைய மூஞ்சில தான் முழிச்சிருக்க போ. எப்படியாவது இந்த காசை விடாம அமுக்கி புடிச்சிடணும். எப்படியாவது இந்த கூறு கெட்ட நாத்தை ஏமாத்தி பாதி பணத்தை புடிங்கணும், மீதி பணத்தை அது கூடயே சேர்ந்து வாங்கி தின்னுடணும். இந்த சின்ன பொண்ணுகிட்ட இவ்வளவு நாள் நம்ம போய் சொல்லி மட்டும் என்ன நடந்துச்சு? ஒரு பிரயோஜனமும் இல்ல. பேசாம அவ கூட சேர்றதுக்கு இவ கூட சேர்ந்தாவது நாலு காசு இறைக்கும் போல. Radhika, Radhika, who is the disturbance? Radhika, இங்க பாருமா, மேலேயே பார்த்து நிற்ப. அக்கா வந்திருக்கமா. ஏக்கா நீங்களாக்கா? வாங்க வாங்க. என்னக்கா இவ்ளோ தூரம்? நான் என்ன உன்னை பாக்குறதுக்கா நீ நல்லா இருக்கியா நல்லா இல்லையான்னு பார்க்கவா வந்தேன்? பணம் பணம் சத்தம் கேட்டுதேன்னு ஒடியாந்தேன். அது ஒண்ணும் இல்லம்மா ராதிகா, ஏதோ நீ சத்தம் போடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு பாத்துக்க. இந்த ஆள் இப்படி நடந்து போயிட்டு இருந்தா பால் கீழே வாங்கி வருவோன்னு, அப்படியே நீ எங்க எங்கேயாவது விழுந்து கீழே தொலைச்சிட போறியன்னு தான் நான் ஓடி வந்தேன். உங்க அம்மா கிட்டயும் உன் நாத்துக்கிட்டையும் தான் நீ பேசுறது இல்லையே, அதான். அப்படியாக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். சரி, நான் வீட்டை பூட்டிட்டு வெளியே போற வேலை இருக்குக்கா. சரி வாரேன். நம்மளெல்லாம் பார்த்தா இவ்வளவுக்கு எப்படிதான் இருக்கோ தெரியல. நம்ம இங்க நின்னு பேசின்னு இருக்கோம், பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையா இருக்கக்குள்ளே வீட்டை பூட்டின்னு போறேன்றாலே. ம், இவளை விடக்கூடாது வசந்தி, எப்படியாவது விரட்டி பிடிச்சிடு. இதுக்கு மேல இவ வாயை திறக்க மாட்டா. நம்மளே என்னத்தையாவது பேசுவோம். நமக்கு இருக்க திறமைய வச்சு இன்னைக்கு இவ கிட்ட இருக்கிறதுல கறந்துட மாட்டேனா? ராதிகா, என்னம்மா உன் காட்டுல ஒரே பணமழையால இருக்கு. நாங்களாம் அஞ்சு பத்துக்குமே அல்லாடின்னு தெரியறோம். ம் ஏ அப்பா, இடி உழுவ, ஏன்க்கா இப்படிலாம் சொல்லுறீவ? நானே என் மாமியார் காரிக்கிட்ட வந்து வந்து இப்பதான்க்கா சந்தோஷமா இருக்கேன். என் புருஷக்காரவ முத மாசம் சம்பளம் வாங்கி என்கிட்ட கொடுத்துக்கிறாவக்கா.
ம், நீ கொடுத்து வச்ச மகராசிமா, ஒரு மாச சம்பளத்திலேயே பணம் மழையால பெய்யுது. ஆ, ஒரு ஐம்பதாயிரம் இருக்குமா? எக்கா ஐம்பதாயிரம் இருக்காதுக்கா. அதுவும் அவரு எவ்வளவு சம்பளம்னு என்கிட்ட சொல்லவே மாட்டாரு. அவங்க அம்மா கிட்ட தான் போய் கொடுப்பாரு. இப்பதானே நாங்க தனியா வந்திருக்கோம், அதான் என் கையில இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காருக்கா. ஆ பரவாயில்லையே உமா, உன் புருஷன் போக்குவரத்து செலவா கை செலவுக்கே இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. ஆ, என் புருஷன் தான் இருக்கானே, மாசம் மாசம் பாஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறான்னு பேரு, பத்து பைசா கையில கொடுக்கலையே. ஆ, பரவாயில்லையே உமா, உங்க அண்ணி அறியாது ஒரே ஒரு ஓட்ட வண்டி தான் வாங்கி வச்சிருக்கா. நீ கார பங்களான்னு வாங்கி செட்டில் ஆயிடுவ போலயே. எக்கா அவரே இப்பதான்க்கா என்ன நம்பி காசு குத்துக்கிறாரு. நானே அந்த காசை எப்படி அவர்கிட்ட இருந்து என்னென்னலாம் சொல்லி மறைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ராதிகா இங்க வாமா, இங்க வந்து உட்காரு வா. அதுக்கு தான் தெருவுக்கு ஒரு வசந்தி வேணும்ன்றது. எக்கா என்னக்கா சொல்லுது இவ? எக்கா அதெல்லாம் சரி வருமா? ஏ ராதிகா, நான் சொல்றபடி அப்படியே செஞ்சா எல்லாம் சரிப்பட்டு வரும். ஆ, ஆமா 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 செல்லு, ஒரே காமெடி தான். ஆ காலையில பாத்தியா அவள? ஆ, நீ எத்தனை வாட்டி அவள சொன்ன அந்த ஃபைல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு, அவ கேட்கவே இல்ல. அதனால தான் நம்ம எம்டியே வேணாம்னு சொல்லிட்டாருல்ல செல்லு.
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல தான் கொடுத்தாங்க. அவ ப்ரொமோஷனுக்காக முன்னாடி போய் கொடுத்தா ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சொல்ல தானே முடியும் கீது.
ஆமா ஆமா, அவளுக்கு நல்லா வேணும். ஐயோ செல்லு, கண்ணுல என்ன விழுந்துச்சா?
ஐயோ கீதா, கீது கீது என்னாச்சு? கீது கீது உனக்கு ஒன்றும் அவ்வளோ இல்ல. ஐயோ கீது என்னாச்சு?
ஆ செல்லு கண்ணு வலிக்குது செல்லு, என்னமோ விழுந்துடுச்சு உள்ள. ஆ ஆ செல்லு வலிக்குது.
ஆ கீது கீது ஒன்றும் இல்லை கீது, சின்னதா ஏதாவது தூசி ஏதாவது விழுந்திருக்கும், நான் எடுத்து விடுறேன், நீ ஒன்றும் பயப்படாத என்ன.
ஐயோ ராதிகா, என்ன இதெல்லாம்? என்ன நடக்குது இங்க? ஏக்கா எனக்கும் அதாக்கா ஒண்ணும் புரியல.
Who who who. ஆ கீது இப்ப எல்லாம் சரியா போச்சு கீது. பூச்சி தான், சின்ன பூச்சி போயிடுச்சு கீது.
அப்பா செல்லு, இப்பதான் சொல்லி எனக்கு உயிரே வந்தது. நான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்தே போயிட்டேன். கண்ணுல தூசி விழுந்ததுல ஒரே எரிச்சல், என்னால தாங்கவே முடியல செல்லு. ரொம்ப ரொம்ப thanks. நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேனோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. எப்பா இப்பதான்க்கா எனக்கு நிம்மதியா வருது. அப்பவே எனக்கு தெரியும்க்கா அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாருன்னு. அவரு ரொம்ப நல்லவருக்கா. கண்ணுல தூசி விழுந்திருக்கு போல, அதை தான்க்கா எடுத்து விட்டுருக்காரு. அது இருக்கட்டும் உமா, யார் அவ இப்படி நடு ரோட்ல நின்னு அவன்கிட்ட இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசின்னு இருக்கா? அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, இவங்க தான் அவர் கூட வேலை செய்யறவங்கக்கா. இப்பதான் நாங்க இங்க வந்துட்டோம்ல, அதனால அவங்க கிட்ட பேசின்னு இருக்காரு போல. நாளை பின்ன எதுக்காவது ஒண்ணுன்னா உதவிக்கு வருவாங்கல்ல. அப்ப செல்வம் உன்கிட்ட உண்மையை சொல்லலன்னு சொல்லு. ஆ, என்னக்கா சொல்றீங்க? என்ன உண்மை? அட ஆமா ராதிகா, நீ கல்யாணம் ஆன புதுசுல உன் மாப்பிள்ளைய கூட்டி நீங்க வருவ பாத்தியா? அப்ப கீதா என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கா, அவங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல இருந்து தோஸ்தான். ஆ, என்னக்கா சொல்லுது இவ? இதெல்லாம் அவரை என்கிட்ட சொல்லவே இல்லையே. இதெல்லாம் எப்படி சொல்லி நான் இருப்பாவ? நம்ம தான் அரசியல் புருஷரா தெரிஞ்சுக்கணும். சரி விடுங்கக்கா, எல்லாம் நல்லதுக்கு தானே. நாளை பின்ன நமக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா உதவுவாங்கல்ல. அட நீ வேற இப்படி ஒண்ணும் தெரியாத பிள்ளையா இருக்க, ஒண்ணு கிடக்க ஒண்ணு வரத்தே அவளுங்களாலதான் இருக்கும். அட கடவுளே, என்னக்கா சொல்லுது இவ? அட ஆமா ராதிகா, பக்கத்து தெருவு அஞ்சல இருக்கால்ல, உனக்கு தெரியுமா? ஆமாக்கா அஞ்சல, அவளுக்கு என்னக்கா? என்ன செய்தி தெரியுமா? அவ இருக்கால்ல, அவ கூட இருக்கிறது ஃபர்ஸ்ட் அவ புருஷனே கிடையாது. என்னக்கா சொல்லுது இவ? எனக்கு நல்லா தெரியும், அது அவங்க புருஷன் தானே. அடே நீ வேற, அவ இப்படிதான் ஊர் புல்லா ஏமாத்தின்னு திரியறா. அது அவ புருஷனே கிடையாது. வேலை செய்ய போறேன் வேலை செய்ய போறேன்னு சொல்லிட்டு போவா பாத்துக்க. அங்க யாரையோ கல்யாணம் பண்ணி கூட்டியாந்துட்டா. எக்கா அந்த அஞ்சலு உங்க வீட்டுக்காரவளோட எக்ஸ் லவ்வர் இல்லக்கா எல்லாரும் சொல்லிக்கிறாவ. அது மட்டும் இல்லக்கா, நீங்க தான் ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களாமே. இந்த செய்திலாம் ரொம்ப நாளாவே ஊர் ஃபுல்லா பரவி கிடக்குக்கா. நானும் உங்ககிட்ட கேட்கலாமா வேணாமான்னு யோசிப்பேன். இப்பதான்க்கா சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஏன்க்கா அதெல்லாம் உண்மையா? அவ நிம்மதியை நம்ம கெடுக்கலான்னு பார்த்தா நம்ம நிம்மதியை அவ கெடுத்துருவா போலயே. அங்க பாரு, உன் புருஷனை அவ தள்ளிக்கிட்டு போறா. ஏங்க நில்லுங்க. எப்பா இப்பதான் எனக்கு ஒரு நிம்மதியாவே இருக்கு.
ராதிகா ராதிகா நீ ஏன் ராதிகா ராதிகா நீ என்ன ராதிகா பண்ற? நான் இங்க சும்மா தான் ராதிகா வந்தேன்.
என்ன அது? யார் அது?
ராதிகா, இதை நான் உன்கிட்ட சொன்னேன்ல, ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணுன்னு.
அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். ஜாக்கிரதை.
செல்லத்தாய்மா, செல்லத்தாய்மா, வீட்டுல இருக்கீங்களா இல்லையா? எப்பா பாப்பா, இவங்களுக்கு வீட்டை விட்டுட்டு நம்ம இல்ல நாயா அலைய வேண்டியதா இருக்கு.
நே மாரியனே, என்னண்ணா இந்த நேரத்துல வந்திருக்கீவ? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஏமா இந்த நேரத்துல உங்க வீட்டுக்கு வரணும்னு எனக்கு மட்டும் என்ன ஆசையாமா? வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நானும் ரெண்டு மாசமா வீட்டு வாடகைக்கு கலையிற தோ இதோன்னு சொல்லி ஈத்தடிக்கிறாங்க. உங்க அம்மா மூஞ்சுக்காகியும் உன் மூஞ்சுக்காகியும் பார்த்து தானேம்மா உன் நாத்தனாருக்கு வாடகையை விட்டேன். இப்படி பண்ணா எப்படிமா?
ஐயோ என்னண்ணே சொல்றீங்க? எங்க நாத்து மாசம் மாசம் கரெக்டா வாடகை கொடுத்துருமே. ஏன் எதிர்க்க தானே நான் அவங்க கிட்ட காசு கொடுத்தாங்க, என் நாத்துக்கிட்ட வாடகை கொடுத்துருன்னு சொல்லி இன்னும் தரலையானே.
ஆமா போ, இதோ அதோன்னதே தவிர அந்த பொண்ணு காசை கண்ணுல காட்ட மாட்டுது.
என்ன பால் பாண்டியண்ணே, நீங்க என்னண்ணே?
ஏமா எங்கம்மா உன் நாத்தனாரு? உன் நாத்தனாரு தேடுறது தான் எனக்கு பொழப்பா. நாலஞ்சு நாளா காசு தரேன் காசு தரேன் ஏமாத்தி ஏமாத்தி தினமும் வந்து வந்து போறேம்மா. காசு கொடுத்த பாடு இல்ல. ஒரு நாள் விடாம டெய்லி மூணு லிட்டருக்கு குறையாம பாலை மட்டும் வாங்க தெரியுது, காசு கொடுக்க தெரியாதா? அதுலயும் ஒரே மாட்டுப்பால் நாட்டு மாட்டுப்பால் தான் வேணும்னு ஒரே சண்டை. நான் நாட்டு மாட்டுப்பால் தான்மா கறக்குறேன், சொன்னாலும் கேட்கறது கிடையாது. எம்மா சண்டை வாங்க தெரியுமா? அப்படி சண்டை போட்டு வாங்கி குடிக்குமா உன் நாத்தனாரு? அப்பயும் பணம் கொடுக்கலமா. மரியாதையா வாங்கி கொடுத்துரு. எங்க எங்க வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கியா? கூப்பிடுமா உன் நாத்தனார.
என் மவளுக்கு என்னாச்சோ தெரியலையே. மருமவளே, மாப்பிள்ளைக்கு போன போடு, வீடு வேற பூட்டி கிடக்கு. நான் என்னத்த பண்ணுவேன்? ராத்திரி நேரத்துல ஆளை காணவே. அவன் மாமியாக்காரி வந்து என் மவளை அடிச்சு போட்டு போயிட்டாளான்னு தெரியலையே. அப்பவே என் மவக்காரி சொன்னா சொன்னா அங்க நான் போலமா, உன் கூடயே இங்கனையே இருந்துடுறமா, வீட்டோட மாப்பிள்ளையா கூட கூட்டின்னு வந்துடுறமா, இங்கேயே இருந்துடான்னு சொன்னாலே நான் கேட்காம போயிட்டேனே கடவுளே. சின்ன பொண்ணு என் மருமவளே, வாயே ஒரு காரமுத்த நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம். அவ மருமவ வீட்லயாவது போய் பார்ப்போமே. நான் எங்கிட்டு போய் சொல்லுவேன்?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அடச்சை, உன் பொண்ணால மத்தவங்களுக்கு பிரச்சனை வருமே தவிர மத்தவங்களால உன் பொண்ணுக்கு பிரச்சனை வராது. ஒரேடியா நடிச்சு தொல்லுவாளுவ இவிடுவ. இவ்வளோ தொல்லை வேற நம்மளால தாங்க முடியலடா சாமி. எத்தே எத்தே எத்தே, நம்ம நாத்துக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது தே. அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம கிட்ட தானே ஃபர்ஸ்ட் வருவா. அப்புறம் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வேணா மாப்பிள்ளைக்கு இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணுறேன். பொழுதா பிடிச்சி ஃபோன் போட்டு போட்டு பார்க்குறேன், போவே இல்லை. இப்போ போட்டு பார்க்குறேன் தே.
எப்பா ஒரேடியா இப்பதான் இங்கே போகுது. எத்தே இருந்தாங்க பேசுங்க, அழாம பேசுங்க அத்தே.
மாப்பிள மாப்பிள எங்க இருக்கீங்க மாப்பிள? என் பொண்ணு எங்க மாப்பிள? மாப்பிள ஹலோ மாப்பிள மாப்பிள எங்க மாப்பிள போனீங்க? எல்லாரும் வந்து எங்களை கேக்குறாங்க. மாப்பிள எங்க மாப்பிள இருக்கீங்க?
எத்தே எத்தே மெல்லத்தே அழாம பேசுங்க. அவருக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க தே, அப்பதானே அவர் என்ன சொல்லுதாருன்னு கேட்க முடியும்.
ஹலோ ஹலோ அத்தை, அத்தை ஏன் தழுவுறீங்க? என்னாச்சு அத்தை? உமாக்கு என்னாச்சு அத்தை? நானும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன், ஃபோனே போலி அத்தை. என்னாச்சு அத்தை?
பொண்ணுக்கு பொண்ணா மண்ணுக்கு மண்ணா என் பொண்ணை பார்த்துப்பேன்னு சொன்னீங்களே, எல்லாம் போச்சு. காசு பணம் வேணும்னா கூட என்கிட்ட வந்து கேட்டு இருக்கலாமே. இப்படி ஊட்ட பூட்டி போற அளவுக்கு என்ன நடந்துச்சு? என் பொண்ணை காணமே.
எத்தே இப்படி கொடுங்க அத்தே, உங்களை பேச சொன்ன பாருங்க. ஹலோ ஹலோ
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ என்னாச்சு உமாக்கு? என்னாச்சு? உங்க அம்மா ஏன் அழுகுறாங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
ஏன்னா எங்கண்ணா நீங்க இருக்கீங்க? என்ன தானே நினைச்சுன்னு இருக்கீங்க நீங்க? ராதிகா எங்கண்ணா ஃபர்ஸ்ட் வீட்டுல எல்லா ஆளும் லைனா வந்து நிக்கிறாவண்ணா. பால்காரங்க அவங்க இவங்க வீட்டு வாடகையை கூட கொடுக்கலையா வேணா. நீங்க எங்கண்ணா போனீங்க? எல்லாரும் வீட்டுல வந்து அப்படியே சிட்டு நிக்கிறாவண்ணா. உங்களுக்கு ஏதாவது காசு ஏதாவது பிரச்சனையா இருந்தா எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நாங்க கொடுத்துருப்போமேண்ணா.
ஐயோ என்னம்மா பேசுற நீ? நான் வரக்குள்ள தானம்மா இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன். ஒரு மீட்டிங் விஷயமா வெளியூருக்கு வந்தேன். அவகிட்ட என்னென்ன காசு வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிடுன்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தனேம்மா. எங்கம்மா அவ? அவகிட்ட ஃபோன் கொடுமா.
என்ன என்னண்ணா சொல்லுது இவ? ஐயோ காசையும் காணும் நாத்தையும் காணுமே, கடவுளே கள்ள கில்ல வந்துட்டானோ.
ஐயோ என்னம்மா சொல்ற ராதிகா? நான் நான் காலையிலே கிளம்பி வந்துடுறேம்மா. தயவு செஞ்சு பக்காக்கா எங்கேயாவது இருக்காளான்னு கொஞ்சம் தேடி ஃபோன் பண்ணுமா.
கல்லனா கல்ல வந்து தூக்கிட்டு போயிட்டானா என் போல.
வசந்தி, ஏ வசந்தி, நடு ராத்திரில எப்படி தேட வைக்கிறா பாரு, எங்கதான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. வசந்தி,
என்ன ராஜானே என்னென்ன பண்றீங்க? எந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க?
ஏமா இந்த வசந்தி கழுத எங்கதான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. காலையில போனாமா இன்னும் வீடு வந்து சேரல. அதான் உங்க நாடு தானே சுத்தின்னு இருப்பான்னு சொல்லி பார்க்க வந்தேன்.
ஐயோ அப்படியான என்னென்ன சொல்றீவ? இந்த பக்கமே காணுமே, எங்க நாத்தையும் இல்லைன்னா காணோம். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துங்கன்னு எங்கனையாவது போயிருப்பாங்களோ?
ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா. இந்த கூட்டத்து கூட சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் இந்த கூட்டமாவே தெரியுதுடா. ச்சே, வெளியே வந்து கூட நிம்மதியா இருக்க முடியல. அக்கா என்னக்கா சொல்லுது இவ?
நெசமாவே அவங்களாம் இங்க வந்து நிக்காவக்கா.
ஏ வசந்தி, இடி உழுவா, எங்க போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம்? எங்க போயிட்டு வர? என்ன இதெல்லாம்? தெருப்பொறுக்கி தெருப்பொறுக்கி இவ்வளவு நாளா தட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு ஊரு ஊரு ஊடா நுழைஞ்சது பத்தாதுன்னு வண்டியை தூக்கி தெருப்பொறுக்க போயிட்டியா நீ? உன்ன
என் செல்லமே, வைரமே, தங்கமே, எங்கம்மா போன? இந்த அம்மா நீ இல்லாம உயிரே விட்டு இருப்ப. இப்பதாம்மா எனக்கு உயிரே வந்தாப்புல இருக்கு. எங்கம்மா போன? ரொம்ப நடிக்காத. நான் சோத்துக்கு உங்க வீட்டையே சுத்தி சுத்தி எத்தனை நாள் வந்து நின்னேன். உன் மருமக பேச்ச கேட்டுக்கின்னு ஒரு ரூபா சோறு போட்டியா நீ எனக்கு? இப்ப மட்டும் என்ன? ஏன் மக்கா இப்படிலாம் பேசுத? நான் உன் நல்லதுக்காண்டி தானே எல்லாம் செய்வேன்.
எத்தே நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஏ ராதிகா, ஏய் இப்ப நாலு முடி உன் கூட சேர்ந்து தாண்டி என் நாத்து வீணா போகுது. எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
உனக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
ஏ நாலு முடி, நானும் பொறுத்து பொறுத்து பாக்கேன். வந்தேன்னு வச்சுக்கியா வாய் பல்லெல்லாம் தட்டி கையில கொடுத்துருவான். எங்க போயிட்டு வர?
ஏங்க நீங்களாங்க? சரிங்க சரிங்க, என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க. நானும் ராதிகாவும் சினிமா பார்க்கலாம்னு சொல்லி போயிருந்தேங்க. அங்க ரெண்டு பேர் எங்களை டாவடிச்சிட்டாங்கங்க.
ஒன்னே சாவடிச்சாங்க.
ஆங்க.
என்னெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வர மாட்டேன். உன்னை நீ குழி தோண்டி புதைச்சிடுற இரு.
ஐயோ எம்மா, நெட்டக்காரன் அடிச்சு கொல்ல பாக்குறான். பாவிகளா தடுக்கிற ஆளுகளா பாரு, எல்லாம் நின்னு வேடிக்கை பாக்குறாளுவ. எம்மா அடுத்து நம்ம அண்ணி நம்ம முறைக்கிறாவ, நைஸா நம்மள ஓடி போடுவான்.
ஏய் நில்லு ராதிகா, கடங்காரங்க ஃபுல்லா வீட்டுல வாசல்ல வந்து நிக்கிறாங்க. உன் கூட தானே சுத்தி திரியிறான் நாலு முடி. அவளுக்கு யாராவது கடங்காரன் இருக்காங்களான்னு பாத்தியா? கூட்டம் சேர்றா பாரு நல்லா போய்.
எண்ணி என்ன பேசுது இவ? இருபதாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சு. என்னது சொல்லுத? என்னமோ வஞ்ச பத்து செலவான மாதிரி சொல்லுத. என்ன பண்ண இருபதாயிரத்தை? ஏம்மா நான் என்னமோ செலவு பண்ண, நான் ஏன் உங்களுக்கு கணக்கு சொல்லணும்? என்னது சொல்லுத? என்ன பண்ணன்னு கேட்டப்ப வாரியால சாத்தவா? ஏம்மா நீ தான் பார்த்தல, என் துணியெல்லாம் பழசாயி போச்சுமா, அதான் ஆடி கழிவுல போய் நாலு துணியை எடுத்துக்கின்னு வெளியே சாப்பிட்டு அப்படியே நைட் ஷோ படம் பார்த்துட்டு வந்தேம்மா. அதான் சின்ன பொண்ணு எடு அந்த வாரியல. இவ்வளவுதான் சின்ன வயசுல இருந்து அடிச்சு வளர்த்துருந்தேன்னு வச்சுக்கோயேன், கரெக்டா இருந்திருப்பா.
தே இப்பயும் ஒண்ணு கெட்டு போயிடல தே, இருங்க வாரேன்.
மக்களே நீங்க லைக்க மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே. இவளை அடிச்சு திருத்துற வழியை நான் பாத்துக்கிறேன். அடுத்த எபிசோடு வரும் மக்களே, மறக்காம பாத்துருங்க.